அப்போ நான் போய் கேட்டேன், சார் எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க சார், நான் அந்த மாதிரி சேனலில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் சார் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினச்சேன். பட் ஒரு 30 நாளில் ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்துட்டு இந்த படத்துக்கான ஒரு கால் வந்து கூப்பிட்டாங்க. ஒரு நல்ல ரோலில் இருக்குது பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அப்புறம் அது கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம் ஓவரால் அந்த படத்தில்.
ஒரு munishkanth சார் பற்றி ஏதாவது சில வார்த்தைகள், ஏன்னா அவரோட தான் நிறைய சீன்ஸ் உங்களுக்கு இருக்கு.
munishkanth இருக்கட்டும், அந்த நாசர்னு ஒருத்தர் இருப்பார் எங்க சார், அந்த ஒரு கோஆர்டினேட்டர் ஒரு ஜென்டில்மேன் இருப்பார் இருக்காரா. ஏன்னா ப்ரொமோஷன் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு சரி நம்ம middle class ரிலீஸ் பண்ண போகிறோம், ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறோம் தம்பி நீங்கள் வந்துருங்க வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு. சரி ஓகே சொல்லி நான் உள்ளே போனேன். உள்ளே போகும்போது என்னை பார்த்தோன்னே சொன்னார், அடுத்த சிவகார்த்திகேயன் வந்தாச்சு அப்படின்னாரு. இப்போ ஒரு 20 பேர் பேசியிருக்காங்க. யாராவது என் பேரையோ இல்லை அந்த ஆட்டோக்காரருக்கு ஒரு ஆள் இப்போ தெரியாது நம்ம பேர் சில பேருக்கு, அட்லீஸ்ட் ஒரு ஆட்டோக்கார மாதிரி ஒரு பையன் வந்தான் இது ஓகே நான் அப்படி அந்த மாதிரி இருக்குது. அவர் இதனால தான் நான் கூட யோசிப்பேன், munishkanth எப்போ வந்து கதை நாயகன் கதாநாயகன் சொன்னாலே அவர் வந்து ஐயோ சார் நீங்க வர எதையாவது கிளப்பி விட்றாதீங்க சார், நமக்கு இதெல்லாம் செட்டாகாது. நான் யோசிப்பேன் ஏன் சார் இப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு. ஒருவேளை உண்மையிலேயே வந்து அவருக்கு அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் இல்லையா, இல்லை வந்து காமெடி ட்ராக் நல்லா போயிட்டு இருக்கு, உனக்கு பாட்டுக்கு கூட மாட்டி விட்டு அதுக்கப்புறம் ஒரு படத்துக்காட்டு ஒரு வருஷம் வெயிட் பண்ண வருஷம் வைப்பான். அதுதான் சார், அதேதான். இந்த மாதிரி ஒரு ட்ராக்கை செட் பண்ணி விட்டோம்னா அப்புறம் அவருக்கு வந்து ஒரு மல்டி அதை பண்ண முடியாது அப்படி, அதனால இருக்குமோன்னு எனக்கு தெரியல. அதனால அவரை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். முடிச்சு போகும்போது அவர் பேசுறேன். பட் டு பி ஹானஸ்ட் எனக்கு வந்து உண்மையிலேயே நாங்கள் இப்போ டெலிவிஷனில் பண்ணுறோம், நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா காமெடி பண்ணுறீங்க, நல்ல ஒரு ஐடியா, நல்ல காமெடி ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு. பட் அது பிக் ஸ்க்ரீன்லாம் ஏன் வரதில்லை வரதில்லை அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலாக உண்மையிலேயே அது வேறையா இருக்குது, இது வேறையா இருக்குது. ஏன்னா இது ஒரு ப்ரிப்பேர்டு ஒர்க்காக இருக்குது. அது ஒரு ஸ்கிரிப்டாக எடுத்துட்டு அந்த கேரக்டரை நம்ம வந்து ஒரு உள்வாங்கி அதுக்கு மேலே போய் பண்ணணும். இப்போ டெலிவிஷன்னா ஸ்பாட்டில் டக் டக்குன்னு நமக்கு ஒரு டைமிங் சென்ஸ் இருந்தால் அது பண்ண முடியும். பட் இது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. இதுக்குன்னு ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்குது. அது வந்து நான் கிஷோர் அண்ணா கிட்ட போனதுனால ஏதோ தப்பிச்சேன்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் நாளே வந்து ஒரு ஸ்கிரிப்டோடு இருந்து இதான் இது பண்ண போறீங்க, இதான் பண்ண போறீங்க, எல்லாம் பக்காவாக வந்து இது எங்களை எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் கூட ஒர்க் பண்ணவரில் வந்து முனிஸ் அண்ணன் ரொம்ப நல்ல மனுஷன். ஃபர்ஸ்ட்டு அவர் வந்து ஒரு உண்மையிலேயே ஹீரோ மாதிரியே இல்லை, ரொம்ப ஜாலியாக இருப்பார். டக்குன்னு நான் தம் அடிச்சு பாதி வச்சு அதை எடுத்து அடிப்பார். ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு கை, அந்த மாதிரி எங்களுக்கு உள்ள ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்புறம் மேம் கூட எனக்கு வந்து பெருசாக காம்பினேஷன் இல்லை, பட் அவங்கள எனக்கு தெரியும். அப்புறம் முனிஸ் அண்ணன், அப்புறம் கோடாங்கி ரிவ்யூஸ் அவர், அப்புறம் அந்த one and only the real OG Radharavi sir கூட இருந்துச்சு. ஏன்னா அவர் தான் எங்கள் எல்லாரையுமே வந்துட்டு செம்ம ஃபன் பண்ணார். எங்களுக்கு ஒரு 11 நாள் ஒரு 12 நாள் அவர் கூட ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே யாரையுமே கலாய்ச்சிக்க மாட்டோம். பட் அவர் வந்தாருன்னா செட்டில் எல்லாரையும் கலாய்ப்பார். சுதர்சன் சார்லாம் வச்சு வாங்குவாப்புல வேற லெவலில். அது அந்த தம்பி வந்து பொண்ணுங்க கொஞ்சம் அழகா இருந்தா ஒரு மாதிரி கேமரா ஆங்கிள் செட் பண்ணுவான், நாமளே கண்டுக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி பேசுவார். அது மாதிரி ரொம்ப சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப சென்சிபிளாக இருக்கும் அவர் சொல்றதெல்லாம். ஒரு வாட்டி ஒரு ஷாட்டை கொஞ்சம் சீட் பண்ணி எடுக்கிறோம் சார், கொஞ்சம் அப்படி வாங்க சார், டக்குன்னு வந்துருங்கன்னா ஃபர்ஸ்ட் கேமராவே மூவ் ஆகலை. அதுக்கு அவர் சொன்னார், இது ஃபர்ஸ்ட் கேமரா மூவ் பண்ணிங்க தம்பி, அப்புறம் ஆர்டிஸ்ட்டு கூப்பிடுங்க, வண்டலூரில் சாப்பிட்றதுக்கு இங்கே வாயை திறந்துட்டு போக முடியுமா? நான் யோசிச்சு மிரண்டுட்டேன் நான். என்னடா மனுஷன், என்னடா இப்படி ஒரு ஸ்கில்லா, எப்பேற்பட்ட ஒரு பஞ்சை வந்து அசால்ட்டாக அடிக்கிறாரு. ஸோ அவர் கூட எல்லாம் ஒர்க் பண்ணது நிறைய எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்புறம் கோடாங்கி ரிவ்யூ சார், அவர் நல்லா நிறைய ஹெல்ப் பண்ணார். அப்புறம் வந்து இவங்க இது பூர்ணேஷ், ஐயோ அது வேற அப்படி சொல்லக்கூடாது, ஜெயம் ரவி சார் கூட ரவி மோகன் சொல்லாம விட்டுலாம், இவர் வந்து இப்போ தேவ் அப்படின்னு தான் சொல்லணும். So Dev sir and Durai sir DD combo. ஜென்ரலாக அவர் டிடி காம்போனா வந்து குடிக்கிறவங்களை பிடிப்பாங்க, இவங்க நடிக்கிறவங்களை பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அற்புதமாக அந்த வகையில் எங்களுடைய இந்த க்ரூ வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு டீம். அவங்க கூட அந்த ராச அந்த இது ப்ரொமோஷன் அப்போ தான் நான் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ஜாலியாக பழகுனாங்க. ஓவராலாக படத்தை பற்றி சொல்லணும்னா வந்து அதான் middle class, அதுக்கு ஏற்ற மாதிரி விஷயம் இருக்கும். அது இல்லாமலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வித்தியாசமாக செகண்ட் ஹாஃப்லாம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ பாருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் அப்போ சொன்னாங்க நவம்பர் 21 நம்ம படம் மட்டும்தான் வருது, வேற லெவலில் இருக்கும்னாங்க. 3 நாளில் டப்புனு மாஸ்க்னு ஒரு படம் வருதுனாங்க. அடுத்த ஒரு 2 நாளில் தம்பி இப்போதான் இப்போ இன்னொரு படம் வருதுனாங்க. இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு டீசர் பார்த்துட்டு வரேன், நவம்பர் 21 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 படம் 6 படம் கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா படமே வந்து ஒரு உழைப்பு போட்டு தான் பண்ணுறாங்க எல்லாருமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச படங்களை வந்து நல்லா கொண்டாடுங்க. பட் இந்த படம் எங்கள் படம், நான் அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். உண்மையிலேயே நிறைய பேர் மனசு பிடிக்கும். நல்ல ஒரு படம். அண்ட் அதுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. Thank you, thank you so much.
நன்றிண்ணா, நன்றி. இப்போ அடுத்து என்னென்ன படங்கள், எவ்வளோ படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த படம் வந்ததுக்கப்புறம் வாய்ப்புகள் நிறைய வரும்னு எதிர்பார்க்குறோம்.
தம்பி, நான் சொன்ன மாதிரி நீ பேச
இல்லை இல்லை இல்லை, நான் நல்ல முறையாக கேட்குறேன்.
இல்லை, அப்படிதான் உண்மைதான். நான் சொன்ன மாதிரி தான், டெலிவிஷன் வேற இது வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகுது. பட் அதுக்கான ப்ரிப்பரேஷன் நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சில பெரிய படங்கள், அப்புறம் வெப் சீரிஸ் இந்த மாதிரி பெருசாக கமிட் ஆகி பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணா,
ஸோ நல்லா வரும்னு நினைக்கிறேன். கற்றுப்பேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thanks, thank you, thank you.
பார்க்க ரொம்ப சந்தோஷம்ண்ணே, வாழ்த்துக்கள். Thank you, thank you.